சிஸ்டர், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நதியா.
உங்கள் பேர்?
பாவனா.
சரி, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் பேர் சொல்லுவேன். அந்த பேரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும், சரிங்களா? First name Charlie.
என்னதுன்னா?
Charlie.
Sir.
அந்த பேரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அந்த பேரு நான் கேள்விப்பட்டதே இல்லைண்ணா.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
சரி, ரைட்டு, ஓகே. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்.
கார்த்திகாண்ணா ரொம்ப கோவப்படுவாங்க அவங்களாம். எது கேட்டாலும் சுருக்கு சுருக்கு கோவப்படுவாங்க.
அப்படிங்களா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
மணிகண்டன்.
மணிகண்டன் தெரியல.
சரி, ரைட்டு, ஓகே. சபரி.
சபரி அண்ணா ரொம்ப இன்னசென்டான பாய்.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
அவங்களாம்.
கோயந்தாசாமி.
ஆ சரி, ஸ்ரதீப் அப்படிங்கிற பேர்லாம்?
என்னதுன்னா?
ஸ்ரதீப்.
தெரியல, தெரியலண்ணா.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
ஆ சரி, ரோஹித். ஆ ஹரி.
ஹரியானா ரொம்ப நல்ல பசங்கண்ணா அந்த பசங்க.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
அப்படியா?
ஏன்னா உங்க பேரா ஹரி?
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ, உங்க பேருக்கோசரம் நான் சொல்றேன்னா.